மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள் மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள் மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள் கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரில் பறந்து சென்றான் களைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரில் பறந்து சென்றான் மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையின் பொன்வண்ணம் கண்டான் மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையின் பொன் கண்டான் மாவிழை தோரணம் மாடி கண்டான் மாவிலை தோரணம் மாடிட கண்டான் மணமகன் வந்து நின்று மாலை சூட கண்டான் களைக்கு கனவுகள் அவள் கலைத்தாள் அண்ணன் கற்பனை தேரில் பறந்து சென்றான் ஆசையில் பாதையில் ஓடிய பெண்மையில் அன்புடன் கால்களில் பணிந்திட கண்டான் கண்மணி வாழையான் வான்மழை போல் கண்கள் நீரில் கண்டான் களைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரில் பறந்து சென்றான் வள் பாம்பனம் கண்டாள் பொங்கிடும் தாய்மையில் செய்யுடன் நின்றாள் பூமணம் கொண்டவள் பால் மனம் கண்டாள் பொங்கிடும் தாய்மையில் சேயுடன் நின்றாள் மாமனை பாரடி கண்மணி மருமகள் கண்கள் தன்னில் மாமன் தெய்வம் கண்டான் மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் அன்னன் வாழவைப்பான் என்று அமைதி கொண்டாள் கலைங்கடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரில் பறந்து சென்றான் கலைங்க கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரில் பறந்து சென்றான் கற்பனை தேரில் பறந்து சென்றான் பொந்து சென்றா பொருந்து சென்றா